அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என் அன்பான சகோதரர்களே, சகோதரிகளே, இன் நாம் அனைவரும் உறக்கத்தில் கனவுகளை காண்கிறோம். சில சமயங்களில் நம்மை மகிழ்விக்கும் கனவுகள் வேறு, சில சமயங்களில் நம்மை பயமுறுத்தும் கனவுகள். உண்மையில் இந்த கனவுகள் என்றால் என்ன? இஸ்லாமிய பார்வையில் கனவுகளுக்கு பெரும் முக்கியத்துவம் உண்டு. ஒரு நல்ல கனவு அல்லாஹ்விடமிருந்து வரும் ஒரு நற்செய்தியாகும். நல்ல கனவுகள் நபித்துவத்தின் நாற்பத்தாறில் ஒரு பகுதி என்று முஹம்மது நபி ஸல் அவர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்துள்ளார்கள். இன்று அல்லாஹ்வின் அருளையும் மகிழ்ச்சியையும் குறிக்கும் சில நல்ல கனவுகளையும் அவற்றின் விளக்கங்களையும் பற்றி நாம் பேசப்போகிறோம். எண்ணியன் ஒருவர்தான் வானத்திற்கு ஏறிச் செல்வதாக கனவு கண்டால் அது பெரும் மகிழ்ச்சியும் நன்மையும் வரவிருப்பதற்கான அறிகுறியாகும். தன் வாழ்வில் உயர்ந்த பதவிகளை அடைவான், மக்களிடையே மதிக்கப்படுவான், அல்லாஹ்வின் அருளால் சொர்க்கத்தில் நுழையும் பாக்கியம் கூட கிடைக்கலாம் என்று இந்த கனவு சுட்டிக்காட்டுகிறது. இது ஆன்மீக மற்றும் உலகியல் வளர்ச்சியை காட்டுகிறது. என் எனிகனவில் காணப்படும் சில உணவுப் பொருட்களைப் பற்றி பார்ப்போம். ஒருவர் கனவில் தேனை கண்டாலோ அல்லது குடித்தாலோ அதன் பொருள் அவனுக்கு தூய்மையானதும் அனுமதிக்கப்பட்டதுமான செல்வம், ஹலாலான ரிஸ்க் கிடைக்கப் போகிறது என்பதாகும். குரானில் ஷிஃபா, அதாவது நோய் நிவாரணி என்று வர்ணிக்கப்பட்ட ஒன்று தேன். அது அறிவு, ஈமான், குரான் ஓதுதல் ஆகியவற்றையும் குறிக்கிறது. அதுபோல கனவில் ஒரு பசுவை காண்பது மிகவும் நல்ல அறிகுறியாகும். புஷ்டியான ஆரோக்கியமான ஒரு பசுவை கண்டால் வரவிருக்கும் ஆண்டுகள் ஐஸ்வர்யமும் செழிப்பும் நிறைந்ததாக இருக்கும் என்று நாம் புரிந்து கொள்ளலாம். விவசாயத்திலும் வியாபாரத்திலும் பெரும் பரக்கத் உண்டாகும். யூசுப் நபியின் வரலாற்றில் பசுக்களைப் பற்றிய கனவை விளக்கிய சம்பவம் பிரசித்தி பெற்றது அல்லவா? அது வரவிருக்கும் நல்ல காலத்திற்கும் பஞ்ச காலத்திற்குமான முன்னெச்சரிக்கையாக இருந்தது. எனவே பசுவை காண்பது செல்வமும் நன்மைகளும் வந்து சேரும் என்பதற்கான அடையாளமாகும். என் மிருகங்களிலேயே வெள்ள ஒட்டகத்தை கனவில் காண்பதும் ஒரு மகத்தான காரியமாகும். ஒட்டகம் பயணம் மற்றும் பொறுமையின் சின்னமாகும். வெள்ளை நிறம் தூய்மையையும் அருளையும் குறிக்கிறது. எனவே வெள்ளை ஒட்டகத்தை கனவில் காணும் ஒருவருக்கு தன் வாழ்வில் அல்லாஹுவின் சிறப்பான பரக்கத்தும் அருளும் உண்டாகும் என்றும் ஒருவேளை ஒரு புண்ணிய பயணம் செய்ய வாய்ப்பு கிடைக்கும் என்றும் விளக்கலாம். அஜன் இன் இனி நாம் மீண்டும் வானத்தை பார்ப்போம். இரவின் அழகிய சந்திரனை கனவில் கண்டால் என்ன? அது மிகவும் நல்ல கனவாகும். தன் வாழ்வில் பெரிய மாற்றங்கள் வரப்போகின்றன என்பதற்கான அறிகுறி அது. ஒருவேளை அது உயர்ந்த ஒரு பதவியாக இருக்கலாம் அல்லது ஏராளமான ஹலாலான செல்வம் கிடைப்பதாக இருக்கலாம். நீதியான ஒரு ஆட்சியாளரையும் அறிஞரையும் சந்திரன் பிரதிபலிக்கிறது. வாழ்வில் சரியான வழிகாட்டி கிடைப்பார் என்றும் இந்த கனவு பொருள்படும். என்ன பழங்கள் தொடர்பான சில கனவுகளை பார்ப்போம். திருமணமான ஒரு பெண் தன் மடியில் ஒரு ஆரஞ்சு பழம்.
இருப்பதாக கனவு கண்டால் அது அவளுக்கு ஒரு நல்ல குழந்தை பிறக்கப் போகிறது என்பதற்கான நற்செய்தியாகும். மடியில் ஒரு கனி கிடைப்பதைப் போல வாழ்வில் ஒரு பொன்னோமணியை பெற வாய்ப்புள்ளது என்பதை இது காட்டுகிறது. யுன் மாம்பழத்தை கனவில் காண்பதும் மிகவும் நல்லது. பச்சை மாம்பழத்தை கண்டால் வாழ்வில் அனுபவிக்கும் கஷ்டங்களிலிருந்தும் துக்கங்களிலிருந்தும் விரைவில் ஒரு தீர்வு கிடைக்கும் என்று குறிக்கிறது. பொறுமையுடன் காத்திருந்த ஒரு காரியத்திற்கு சுபமான முடிவு உண்டாகும். ஆனால் பழுத்த மாம்பழத்தைக் கண்டால் அது மகிழ்ச்சியும் அமைதியும் நிறைந்த ஒரு வாழ்க்கை வரவிருக்கிறது என்பதற்கான அடையாளமாகும். வாழ்க்கை மேலும் இனிமையாகும். இனி மாமரத்தை கனவில் கண்டாலோ பூத்து நிற்கும் அல்லது காய்த்து நிற்கும் ஒரு மாமரம் மகிழ்ச்சியும் நல்ல செய்திகளை கேட்கும் வாய்ப்பும் விரைவில் வரும் என்று நம்மை நினைவூட்டுகிறது. என்ன நமது ஊரில் சாதாரணமாக காணப்படும் ஒன்று பத்திரி, ஒரு வகை ரொட்டி. இந்த பத்திரியை கனவில் கண்டால் அன்று செய்யும் காரியங்களில் மகிழ்ச்சியும் வெற்றியும் அடைய முடியும் என்பதற்கான அறிகுறியாகும். வேலையிலோ படிப்பிலோ மேலும் முயற்சித்தால் அன்று சிறந்த பலன் கிடைக்கும். சிறிய முயற்சிகள் கூட பெரிய வெற்றிக்கு வழிவகுக்கும் என்ற நற்செய்தி இது. என் வானத்தில் பறக்கும் பறவைகளை கனவில் காண்பது பொதுவாக நன்மை மற்றும் மகிழ்ச்சியின் சின்னமாகும். பறவைகள் சுதந்திரத்தையும் அமைதியையும் குறிக்கின்றன. எதிர்பாராத வழிகளில் நற்செய்திகள் தேடி வரும் என்றும் வாழ்வில் புதிய வாய்ப்புகள் திறக்கப்படும் என்றும் இது காட்டுகிறது. இறுதியாக ஒரு நாற்காலியை கனவில் காண்பது. இருப்பிடம் என்பது நிலைத்தன்மை மற்றும் அதிகாரத்தின் சின்னமாகும். நாற்காலியை கனவில் காண்பது ஒருவருக்கு இவ்வுலகிலும் மறு உலகிலும் வெற்றி கிடைக்க வாய்ப்புள்ளது என்பதற்கான அறிகுறியாகும். தனது பதவிக்கு உறுதியும் மரியாதையும் கிடைக்கும். மிக முக்கியமாக அல்லாஹ்வின் அருளால் ஒரு நல்ல முடிவை ஹுஸ்னுல் ஹாத்திமா பெறுவதற்கான வாய்ப்பையும் இந்த கனவு சுட்டிக்காட்டுகிறது. ந அன்பானவர்களே, நாம் கண்ட கனவுகளெல்லாம் நல்லதாக இருந்தால் அல்லாஹுவை புகழுங்கள். ஏனென்றால் அது அவன் நமக்கு வழங்கும் ஒரு நற்செய்தியாகும். ஆனால் இந்த விளக்கங்களை கேட்டு அதிகமாக மகிழ்ச்சியடையவோ இதில் மட்டும் நம்பிக்கை வைத்து வாழவோ கூடாது. எல்லா காரியங்களின் உண்மையான ஞானம் அல்லாஹுவுக்கு மட்டுமே உரியது. நமது வாழ்வில் மகிழ்ச்சியையும் அமைதியையும் வெற்றியையும் தந்து அருள் புரிய நாமெல்லோரும் பிரார்த்திப்போம். சர்வ வல்லமையுள்ள அல்லாஹ் நம் அனைவருக்கும் நல்ல கனவுகளையும் அதன் மூலம் வாழ்வில் மகிழ்ச்சியையும் அமைதியையும் தந்தருள்வானாக. ஆமீன். வஸ்ஸலாம்.